ஹலோ சார், என்ன பண்ணுறீங்க சார்?
சொல்லுங்க மேடம்.
என்ன பண்ணுற?
சும்மா அப்படியே ஐ வாட்சிங் டிவி.
நாளைக்கு வீடியோவே இல்லை போடுறதுக்கு.
என்ன மேடம் பண்ணுறது?
வீடியோ எடுக்கலான்னு சொன்னேன், உட்காந்து டிவி பார்த்துன்னுக்குற.
ஸோ நீங்கள் தான் எதனா ஒரு டாபிக் கொடுங்க, பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் என்னையே கேட்டுன்னு இரு.
என்ன மேடம் பண்ணுறது? YouTube owner of the YouTube நீங்கள் தான். ஆ ஆ
ஆனால் அவனும் இதை ஒன்று சொல்லிவிடு, அதில் ப்ராஃபிட் வந்தால் மொத்தம் நான் எடுத்துட்டு போகிறேன் பாரு. அப்போ வந்து பங்கு கேட்டு போகிறேன், மூக்கிலே குத்துறேன்.
என் அக்கௌண்ட் நம்பர் தான் மேடம் கொடுத்துருக்கேன்.
மாற்றிடுவேன் நான் கூடிய சீக்கிரம்.
சரி ஓகே, சொல்லுங்கள் மேடம்.
சரி, ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோமா?
ஆ
உனக்கு ஒரு சேலஞ்சு, ஒன் டே சேலஞ்சு பண்ணலாமா?
ம் ம்
பண்ணணும் ஆனால் கண்டிப்பாக.
ம் கண்டிப்பாக.
உனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் என்ன?
பேல்பூரி.
அப்படியா? ஓஹோ, நல்லதா போச்சு. அதை வச்சு தான் இன்னைக்கு டேலண்ட் உனக்கு கண்டென்ட் இருக்கு.
ம்
ரெடியா சேலஞ்சுக்கு?
ம் எதுவாக இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும் பண்ணணும். சரி, ஒரு நாள் போயிட்டு பேல்பூரி கடையில் வேலை செய்.
ம் ம் சரி, வேலை செய்கிறேன்.
போலாமா?
ம் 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 சரி ஓகே, பார்ப்போம்.
உண்மையா? சரி, கிளம்பி போகலாம் வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்கள் அவர் எப்படி வேலை செய்கிறாருன்னு.
ம் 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 போகலாமா?
வந்துட்டு உங்களுக்கு சொல்கிற அவர் என்ன லட்சணத்தில் வேலை செஞ்சாருன்னு. போலாமா?
ட்ரெஸ் மாற்றின்னு வரேன்.
போய் ட்ரெஸ் மாற்றின்னு வா. ம்,
ம்
என்ன பண்ணுற?
நான் எங்கள் மச்சான் காட்டில் வேலை செஞ்சேன்.
சேர்ந்துக்கோ.
உனக்கு வேணுமா? வேணாம்ல.
நீயே கேட்டு நீயே பதில் சொல்லிடு.
பழம் சாப்பிட்றீங்களா?
ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் பானிபூரி கடை அல்ல?
என்ன
ம், என்ன
எதனா பேச?
நீ பேச கின்றைய? என்ன கின்ற?
காளான் காளான் சாப்பிட்றீங்களா? இவர் தான் நம்ம நண்பர் யுவராஜ்.
அவர் பிஸியாக இருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணார்.
என்ன பண்ணுறது?
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு.
ஆ
உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ன பண்ணுறதுன்னா, என் மச்சான் நான் தொந்தரவு பண்ணினே இருக்கிறேன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் நின்றுக்கிட்டு வேலை செய்கிறேன்னு.
ஆமாம்,
என்ன மச்சான் அப்படிதானே? ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நான் ரொம்ப டயர்டா இருக்கு போல.
ஆமாம் பாப்பா, ஆப்பா ஆ நல்லா தான் இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு ஒன் டே எக்ஸ்பீரியன்ஸ்? ம்.
என்ன நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ஓ ஓ இப்போ இப்போ தெரிஞ்சிருக்கும்ல உனக்கு அந்த கடையோட கஷ்டம்லாம்.
ஏன்னா அவன் குறுக்கல. ம் கஷ்டம். ஆமாம், பேல்பூரி கடையில் கஸ்டமரை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்லாம்.
ம். ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இதையும் பார்த்தேன்னா அதையும் பார்த்தேன்னா அந்த மூணு இருக்குல்ல.
ம் பானிபூரி போடுறது, வேலுபூரி கலக்கிறது, அப்புறம் வந்து அந்த காளான் மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் பா.
ம்.
ஒரு வாட்டி வேலையில் போய் இறங்குனா ரொம்ப அப்படி இப்படி இப்படி அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாப்பா.
ஓகே, நல்லபடியாக நான் சொன்ன சேலஞ்சை முடிச்சுட்டேன்.
ம் மீட் பண்ணலாம்.
அடுத்த சேலஞ்சில் மீட் பண்ணலாம்.
ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.